செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சும் சில விஷயங்களை நாம ஏன் பண்றோம்னு நீங்க என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம மனசுக்குள்ள நடக்கிற ஒரு பெரிய போரை பத்தி தான் ஆழமா பார்க்க போறோம். வாங்க, இந்த மன போராட்டத்தோட ரகசியங்களை நாம ஒன்னொன்னா பார்க்கலாம்.
இந்த அனுபவம் உங்க எல்லாருக்குமே கண்டிப்பா இருக்கும். அந்த சாக்லேட்டை சாப்பிடக்கூடாதுன்னு அறிவு சொல்லும், ஆனா கை கேட்காது. கோபப்படக்கூடாதுன்னு மனசு சொல்லும், ஆனா வார்த்தை வந்துரும். ஏன் இப்படி ஒரு முரண்பாடு? இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அறிவியல் இருக்கு. ஆமா, இது நம்ம எல்லாருக்குமே இருக்கிற ஒரு பொதுவான அனுபவம் தான். நம்ம பகுத்தறிவுக்கு எதிரா நாமளே செயல்படும் போது ஒரு மாதிரி எரிச்சலா இருக்கும் இல்லையா? அதை பத்தி தான் நாம இன்னைக்கு விலாவாரியா பார்க்க போறோம்.
முதல்ல ஒன்னு புரிஞ்சுக்கோங்க, இது உங்களுடைய பலவீனம்னு நினைக்கிறத நிறுத்துங்க. உண்மையில இது நம்ம மூளைக்குள்ள நடக்கிற ஒரு உயிரியல் போர். இதை ஒரு வீக்னஸா பார்க்காம ஒரு போர்க்களமா பார்த்தா அதுல எப்படி ஜெயிக்கிறதுன்னு நாம யோசிக்க ஆரம்பிக்கலாம்.
சரி, அப்போ இந்த போர்க்களத்துல மோதுற அந்த ரெண்டு வீரர்கள் யாருன்னு பார்க்கலாமா? நம்ம மூளைக்குள்ளேயே ரெண்டு சக்தி வாய்ந்த எதிரிகள் இருக்காங்க. அவங்களோட நோக்கங்கள் ஒண்ணுக்கொன்னு சம்பந்தமே இல்லாதது.
இங்க பாருங்களேன், ஒரு பக்கம் உணர்ச்சி வசப்படுற நம்ம பழமையான மூளை, இன்னொரு பக்கம் பகுத்தறிவோட யோசிக்கிற முன்மூளை புரணி. ஒன்னு எனக்கு இப்பவே வேணும்னு உயிர் பிழைக்கிறதுக்காக உடனடி சந்தோஷத்தை தேடுது. இன்னொன்னு கொஞ்சம் பொறு, யோசின்னு சொல்லி நம்மளோட நீண்டகால நலனை பாக்குது. இதுதாங்க அந்த போராட்டம்.
அப்போ மனம்னு சொல்றோமே, அது என்ன அப்படின்னா, அது மூளையில இருக்கிற ஒரு தனிப்பட்ட இடம் கிடையாது. அது இந்த போர்க்களம்தான். ஆசை, அறிவு, நினைவு, உணர்ச்சின்னு இந்த படைகள் எல்லாம் மோதுற அந்த இடம்தான் நம்ம மனம்.
சரி, எல்லாம் ஓகே. ஆனா ஏன் எப்போதுமே நம்மளோட பகுத்தறிவை மீறி அந்த உடனடி ஆசை ஜெயிக்குது? அதோட சக்திக்கு என்ன காரணம்?
அதுக்கு ரெண்டு முக்கியமான காரணம் இருக்கு. ஒன்னு, நம்ம பழமையான மூளை இருக்கு இல்லையா, அது ஒரு மின்னல் வேகத்துல வேலை செய்யும். அதோட ஒரே வேலை உயிர் பிழைக்கிறது தான். ரெண்டாவது, நம்ம பகுத்தறிவு மூளை ஒரு பேட்டரி மாதிரி. நாம சோர்வா மன அழுத்தத்துல இருக்கும்போது அதோட பவர் குறைஞ்சிரும். அந்த நேரத்துல பழமையான மூளை ரொம்ப சுலபமா கண்ட்ரோல் எடுத்து.
இன்னும் தெளிவா புரியணும்னா வாங்க ஒரு உதாரணத்தை பார்ப்போம். இந்த போர் நிஜ வாழ்க்கையில எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாம்.
இங்க பாருங்க, இது ஒரு ரேஸ் மாதிரி தான். நம்ம பகுத்தறிவு மூளை, அதாவது முன்மூளை புரணி, யோசிச்சு ஒரு முடிவுக்கு வர்றதுக்குள்ள நம்ம பழமையான மூளை டோபமைனை ரிலீஸ் பண்ணி சந்தோஷம் இங்கதான் இருக்குன்னு சொல்லி ரேஸ்ல ஜெயிச்சிடுது.
இது சும்மா ஒரு கதை இல்லைங்க. நாம ஏன் இப்படி நடந்துக்கிறோம்னு விளக்குறதுக்கு அறிவியல்ல ஒரு பேர் கூட இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாமா?
அதுக்கு பேரு தான் தேமித தள்ளுபடி, அதாவது டிலே டிஸ்கவுண்டிங். சிம்பிளா சொல்லணும்னா, எதிர்காலத்துல கிடைக்க போற ஒரு பெரிய பரிசுக்கு நம்ம மூளை ஒரு டிஸ்கவுண்ட் கொடுத்து அதோட மதிப்பை குறைச்சிடுது. அதனால தான் பிற்காலத்துல கிடைக்க போற ஆரோக்கியத்தை விட இப்போ கையில இருக்கிற ஒரு சின்ன குக்கியோட மதிப்பு நமக்கு பெருசா தெரியுது.
அப்போ இங்க முக்கியமான விஷயம் என்னன்னா, நமக்கு நல்லது கெட்டது தெரியாததால நாம தப்பு பண்றதில்ல. நம்ம மூளையோட ஒரு பழமையான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பகுதி கண்ட்ரோலை எடுத்துக்கிறதால தான் இது நடக்குது.
ஆனா இதுக்காக நாம இந்த போர்ல தோத்துட்டே இருக்கணும்னு அவசியம் இல்ல. நல்ல விஷயம் என்னன்னா, நம்ம பகுத்தறிவு மூளைக்கு பயிற்சி கொடுத்து அதை ஒரு ஸ்ட்ராங்கான ஃபைட்டரா மாத்த முடியும். அது எப்படின்னு பார்க்கலாம்.
நம்மளோட நோக்கம் பழமையான மூளையை மொத்தமா அழிக்கிறது கிடையாது. அதுவும் நமக்கு தேவைதான். ஆனா அதோட ஆதிக்கத்தை குறைச்சு நம்ம பகுத்தறிவு மனசுக்கு ஒரு ஃபைட்டிங் சான்ஸ் கொடுக்கறது தான் நம்மளோட வேலை.
இங்க பாருங்க, சில நிரூபிக்கப்பட்ட வழிகள் இருக்கு. உதாரணத்துக்கு உண்ணாவிரதம் இருக்கும் இல்லையா? அப்போ உடனடி ஆசையை தள்ளி போட நம்ம பழகுறோம். இது நம்ம முன்மூளை புறணிக்கே ஒரு ஒர்க் அவுட் மாதிரி. தியானம் பண்றது நம்ம கவனத்தை கூர்மையாக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு பயிற்சியும் நம்ம பகுத்தறிவு மூளைய வலிமையாக்கும்.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, நம்ம மனசுக்குள்ள ஒவ்வொரு நாளும் நடக்கிறது இதுதான். உள்ளுணர்வுக்கும் அறிவுக்கும் நடுவில் நடக்கிற ஒரு முடிவே இல்லாத போராட்டம். இப்போ உங்களுக்குள்ள நடக்கிற இந்த ரேஸ் பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இது உங்களோட தப்பில்ல, இது ஒரு பயாலஜிக்கல் ரேஸ்னு புரிஞ்சிருச்சு. அப்போ சொல்லுங்க, அடுத்த ரேஸ்க்கு உங்க மனச தயார்படுத்த நீங்க எடுக்க போற முதல் ஸ்டெப் என்ன?